அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன யதவியே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்று என்னுடைய பதிவில் வந்து ஒரு நண்பர் வந்து என்கிட்ட உதவி கேட்டதையும், திரும்ப வந்து அவர் வந்து என்னை ஒரு கமர்ஷியலாக என்னை வந்து ஒரு பணம் பண்ணக்கூடிய ஆளாக நினைத்து இது என்னை நினைத்ததையும் ஒரு ஒரு பதிவாக போட்டிருந்தேன். இன்ஃபேக்ட் அது வந்து எங்களோட குழுவிலேயும் அந்த விஷயத்தை போட்டிருந்தேன். ஏன்னா அந்த குழு இருப்பதனால அவர் நான் போட்ட விஷயத்துக்கு ஒரு நண்பர் ஒருவர் அவர் ஒரு ப பதில் போட்டிருந்தார். பதில்னால் எதுவும் இல்லை, அதாவது அவர் வந்து வக்கீல்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவர் வக்கீலாக இருக்கிறதுனால அதை பற்றி போட்டிருந்தார். இன்ஃபேக்ட் வந்து எனக்கு என்ன வருத்தம்னா, நான் வந்து யாரையும் மட்டம் தட்டுவதற்கோ யாரை பற்றியோ தவறாக சொல்வதற்கோ அந்த பதிவை நான் போடலை. எங்கள் குழுவில் நீங்கள் இது மாதிரி இருக்காதீங்க, யாரையுமே இது மாதிரி வந்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க, மிஸ்ஹேண்டில் பண்ணாதீங்க, ரோட்டில் போகிற சொல்கிறது பேச்சை கேட்டுட்டு வந்து இருக்கிறத இழந்துடாதீங்க அப்படின்றதான் நான் சொன்ன மெசேஜ். பட் அந்த அதில் வந்து அதை யாரும் அவர் புரிஞ்சிக்கல. அவரை வந்து அந்த குழு நான் குழு வந்து வைத்து மையமாக வைத்து he has to make money, அவர் பணம் சம்பாதிக்கணும். அது தவிர வந்து வாதம் விவாதம் என்பது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். நான் உங்களுக்கும் சொல்கிறது அதுதான். நீங்கள் பொதுவாக நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்தில் தலையிடாதீங்க. யாராவது ஏதாவது சொல்கிறாங்களா, நமக்கு ஏதாவது நல்ல விஷயம் இருக்கா எடுத்துங்க. நானாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி தான். இல்லைன்னா சரி டைம் வேஸ்ட், அவ்வளோதான் தள்ளி ஒதுக்கி போட்டுட்டு நம்ம பாட்டு அடுத்த வேலையை பார்க்கப்படும். நான் என்னுடைய இந்த என்ன சொல்கிறது, இந்த இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் அந்த வாங்கின அடிகள் தான். அந்த அடி வந்து இவ்வளோ வாங்கி நான் வந்து என்ன நான் திருத்திக்கல, என்ன நான் வந்து சீரமைத்து கொள்ளலைன்னா அப்படின்னா அப்போ அந்த அடி வாங்கினதுக்கு அர்த்தமே இல்லை. அப்போ இன்னும் மேலும் அடிகள் விழும். அப்போ அதை நான் அனுபவபூர்வமாக அனுபவித்து நான் சொல்கிறேன் நான். அப்போ அதிலிருந்து எடுக்க வேண்டிய கான்செப்ட், அந்த சப்ஜெக்ட் மட்டும் எடுத்துங்க, அந்த க்ரக்ஸை மட்டும் எடுத்துங்க. எப்படி வந்து ஒரு நீர் பால் அன்னப்பறவை பாலை எடுக்குமோ நீரை எடுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா புட்டூர் கதைகளில், அதே போல் நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம சக் பண்ணிப்போம்.
ஸோ நம்ம அந்த சொல்லுவாங்க, அந்த மாஸ்டர் திங் சொல்லுவார், என் விரல் நிலாவை சுட்டி காட்டுகின்றது, முட்டாள் என் விரலை பார்க்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து நிலாவை காமிக்கிறேன்னா நிலாவை பாருங்கள், அதை விட்டுட்டு என் விரலை பார்த்தீங்கன்னா அது முட்டாள்தனம் தான் அது அப்படின்றது தான். அதுக்காக தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ நிறைய இடங்களில் நம்ம நிறைய முறை முயன்றும் முயற்சித்தும் நமக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகிறோம், ஏதோ ஒரு இடத்துல டைம் வேஸ்ட் பண்ணுறோன்னு தான் அர்த்தம். அதுலேயும் குறிப்பாக இந்த டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பைசா பிரயோஜனம் இல்லாத விஷயத்தில் நம்ம எஃபர்ட் போட்டு அதை நம்ம ஒரு கருத்தை சொல்லி நாம தான் பெஸ்ட்டு, நாம தான் கரெக்டு அப்படின்றதுக்கு தான் வந்து நம்ம நேரம் செலவு பண்ணுவோம். அது நமக்காக இருக்காது, அடுத்தவருக்காக தான் அந்த நேரம் விரயம்ன்றது இருக்கும் என்பது நான் இது வரைக்கும் பார்த்த விஷயங்கள். ஸோ நீங்கள் தயவுசெய்து உங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை இது போல் விஷயங்களில் செலவு பண்ணாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து, ஒரு வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. ஒரு நல்ல வண்டி வாங்கணும், என்ன ஸ்டடி வெஹிக்கிள்ஸு, நம்ம நிறைய ரோடு பிரயாணம் வந்து அதிகமாக இருக்குது, நம்ம ஊர் பிரயாணத்துக்கு வந்து கொஞ்சம் யூரோப்பியன் வெஹிக்கிள்ஸ் வந்து பெட்டராக இருக்கும், அந்த மிஷின் வந்து பாதுகாப்புக்கானது, சேஃப்டி ஃபீச்சர் பேசிஸில் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் நிறைய இருக்கும், சேஃப்டி பேசிஸில் அதுதான் வந்து பாதுகாப்பானது அப்படின்ற வகையில் ஒரு மூன்று வண்டிகள் பார்த்தேன். டிஃபெண்டர், இப்போ நம்ம சீஃப் மினிஸ்டர் யூஸ் பண்ணக்கூடிய அந்த வண்டி பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழக முதல்வர் யூஸ் பண்ணுற வண்டி, அது வந்து இங்கே வந்து ஒரு கோடி ஐம்பது லட்ச ரூபா அந்த வண்டி. ஆனால் யூரோப்பில் வெறும் நாற்பது லட்ச ரூபா தான். இப்போ அந்த யூரோப் சைன் ஆஃப் பண்ணாங்க இல்லையா, அந்த Indian government with Europe Union, அதில் வந்து இந்த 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 வண்டிலாம் வரல. ஸோ அதனால் அது வேஸ்ட்டு, அது ஒரு லாரி ஓட்டுற மாதிரி இருக்குது அந்த ஸ்டியரிங்கில் அப்படின்னா அதை ரூல் அவுட் பண்ணியாச்சு. பென்ஸ் பார்த்திங்கன்னா அது வந்து எப்படி இந்த வைரத்துக்கு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, வைரம் எல்லாரையும் தூக்கிக்கூடாது, சிலரை காலி பண்ணிவிடுன்ட்டு, அதே போல் பென்ஸ் எல்லாரையும் தூக்கிக்கூடாது காலி பண்ணிவிடுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து அந்த கையில் தான் அது அதோடைய கியர் ஷிஃப்டிங் எல்லாமே அது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. மூணாவது வந்து பிஎம்டபிள்யூ. பிஎம்டபிள்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ராடனரி வெஹிக்கிள், செம்ம வெஹிக்கிள், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இது எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே வந்து ஒரு பெ பெரிய ரேஞ்சில் உள்ள கார்கள். இதில் வந்து ஒரு உண்மை என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ இந்த நான் முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா கிடைக்கக்கூடிய இனோவாவில் இருக்கக்கூடிய கம்ஃபர்ட் வந்து மற்ற எந்த வண்டியிலுமே இல்லை. அதாவது வெல்ஃபயர் ஒரு வண்டி விட்டுட்டேன் டொயோட்டாவில், கலைஞர் அவர்கள் யூஸ் பண்ண வண்டி.
அதோட அதோட முன்னாடி அதுக்கு அது முன்னாடி அது இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லா ரொம்ப ஃபீச்சர்ஸ்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அந்த வெ வெல்ஃபேர்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. வண்டி உட்காந்துட்டு பின்னாடி உட்காந்துட்டு போகிறது, ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகலாம், முன்னாடி ஒரு ஆள் உட்காரலாம், டிரைவர் வண்டி ஓட்டலாம். என்ன ஒரு ஆம்புலன்ஸ் ஃபீல் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பட் செம வண்டி அது, ரோட் கிளியரன்ஸ் கிடையாது. இது மாதிரி ஒரு ஒரு வண்டியில் ஒரு ப்ளஸ் மைனஸ்ஸு. இப்போ பிஎம்டபிள்யூலாம் வந்து ஸ்பீட்லாம் பறக்குது அது. அதே போல் பென்ஸும் எல்லாம் பென்ஸும் அதுக்கு கொஞ்சம் கூட மாட்டான ஒரு விஷயம் இல்லை. அப்படியே வண்டியை வந்து லிஃப்ட் பண்ணிக்கலாம், வண்டியை லோயர் பண்ணிக்கலாம். நல்ல வியூ இருக்குது அந்த ரேஞ்ச் ரோவர் சீரியஸ் அந்த அந்த வண்டி டிஃபெண்டர் வண்டிலாம். பட்டு ஒரு ஒரு ஃபேமிலிக்கான கார், இந்தியாவுக்கான கார் அப்படின்னு சொன்னால் அது டொயோட்டா தான். அதுதான் வந்து ஃபைனலாக புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து அந்த பின்னாடி சீட்லலாம் வந்து மூணு பேர்லாம் உட்காந்துலாம் போகிறது ரொம்ப ஈஸி டொயோட்டாவில். ஆனால் அந்த வண்டியில் வந்து நீங்கள் பணம் எவ்வளோ ஜாஸ்தியாக கொடுத்தாலும் அதுக்கான அந்த கம்ஃபர்ட் கம்ஃபர்ட்னஸ் வந்து அந்த வண்டியில் இல்லை. ஸோ நீங்கள் ஏதாவது வந்து பெரிய வண்டியெல்லாம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நல்ல வண்டி வாங்க. பிஎம்டபிள்யூ தான் the best vehicle, no doubt. இல்லை எனக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு அந்த ஷோவெல்லாம் பண்ண வேணாம், எனக்கு வந்து சேஃபாக போய்ட்டு சேஃபாக ஒரு எயிட்டி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டென்னில் போயிட்டு திரும்ப சேஃபாக வரணும் அப்படின்னா நம்ம ஊர் ரோடுக்கு டொயோட்டா விட்டால் வேறு வண்டி கிடையாது. ஸோ இதை கவனத்தில் எடுத்துங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் வந்து ஒரு டொயோட்டா யூசர் வந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் வந்து மூணு ப்ளஸ் ஒன் நாலு வண்டி டொயோட்டா வண்டி. இப்போ என்கிட்ட ஒரு வண்டி இருக்குது. ப்ளஸ் வந்து நான் ஜாப்பனீஸ் கார் எனக்கு ரொம்ப பிடிச்ச கார், சுசுகி வேகனார் வந்து வாங்கின கார் இன்னும் வச்சுருக்கேன். என்ன ஆச்சு, பதினாறு வருஷம் ஆச்சு அந்த வண்டி வாங்கி. ஸோ ஜாப்பனீஸ் வண்டியில் ஒரு டொயோட்டா வண்டி வண்டியில் என்ன பெரிய அட்வான்டேஜ்னால் மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப குறைவு. அந்த யூரோப்பியன் கார்ஸ் ரேட்டு அதிகமாக அதிகமாகும், அதோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதுதான் அதோட ஒரு பெரிய வேறுபாடு என்பதையும் இந்த இடத்துல சுட்டி காட்ட ஆசைப்பட்றேன். அதுக்காக பணம் கொடு கூடன்றதுக்காக அதில் சேஃப்டி ஃபியூச்சர்ஸு, கம்ஃபர்ட்டை, அதாவது நாலு பேர் அஞ்சு பேர் போகிற விஷயங்கள்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை. அந்த இனோவா மாதிரி நீங்கள் வந்து போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து எந்த வண்டியிலையுமே வந்து அந்த அந்த ரிச்னஸ், அந்த கம்ஃபர்ட்னஸ் இல்லைன்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை பார்ப்போம். இது ரொம்ப சிம்பிளான விஷயம். ஒரு பெரிய ராஜா தன்னை போல் தன் மகனும் இந்த உலகை ஆளணும்னு ஆசைப்பட்டு அவரை வந்து ஒரு குருக்கிட்ட அனுப்புவார். நல்லா அவனுக்கு வந்து நிறைய போர் தந்திரங்கள்லாம் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் அந்த குருவும் சொல்லுவார், சரி நீ ஆறு மாதம் கழிச்சு வா, நான் உனக்கு உன் பையனை ரெடி பண்ணி வைக்கிறேன் ராஜா அப்படின்னு சொல்லிடுவார். இது என் நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சது எனக்கு ரொம்ப நல்ல கதை. இது வந்து நான் நார்மலாக இந்த ஃபார்வர்ட் மெசேஜ் நிறைய பேச மாட்டேன், பற்றி பேச மாட்டேன், ஏன்னா அதில் ஒரு ஆத்தென்டிசிட்டி இருக்காது. பட் இது வந்து ஒரு ஒரு கதை தானா என்றாலும் அதில் ஒரு நல்ல கான்செப்ட் இருந்தது. அதனால் நான் இதை சொல்கிறேன். அனுப்பிய நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. அந்த குரு வந்து அந்த இளவரசுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுப்பார். ஒரு ஆறு மாதத்தில் வந்து நிற்கிற தூணை நரசிம்மர் மாதிரி பிளந்து வந்துடுவான், பிளந்து காட்டுவான். அப்புறம் ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இலக்கை வந்து வில் எழுதி அதை அந்த விஷயத்தில் சக்ஸஸை காமிப்பான். இந்த மாதிரி யாராலையுமே பண்ண முடியாத விஷயம். புலி கூட சண்டை போடுவான், சிங்கத்தை கூட சண்டை போடுவான், ஏகப்பட்ட விஷயங்கள். அந்த அந்த இடமே மிரண்டு போயிடும் இவன் கூட சண்டை போடுறதுக்கு. ஏன்னா ஆறு மாதத்தில் இளவரசன்றா கூட அது வந்து இன்பாண்டில் அந்த உள்ளு உள்ளுக்குள்ளே அந்த ஜெனட்டிக்கலாகவே அந்த இது இருக்கும்ல, அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும் இல்லையா, அது வந்து அவன் விஷயத்தில் பார்க்க முடிஞ்சுது. அப்போது ராஜா வருவார், ஆறு மாதம் முடித்தோடனே வருவார். பையனை பார்ப்பார், நல்லா உடம்பெல்லாம் அப்படியே தோல்லாம் தினவெடுத்து நல்லா மலை போல் இருப்பான். நிறைய காயங்கள்லாம் இருக்கும் உடம்புல ஃபுல்லாக. ரொம்ப நன்றி குருவே, அப்போ நான் கூட்டு போயிடுவா அப்படின்னு. என்னது கூட்டு போவா, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, அவனுக்கு இன்னும் ட்ரைனிங் தேவைப்படுது, ஒரு ஆறு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அவனை அனுப்பிச்சுடுவார். அந்த ஆறு மாதம் கழித்து மறுபடியும் ராஜா வரும்போது தான் அங்கே ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கும். ஒரு மாமிச மலை போல் இருப்பான் ஒருத்தன், அவன் தான் ஜெயிக்க போகிறான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்க எதிர்த்து போ போராடுறது பார்த்திங்கன்னா நாட்டோட இளவரசர். ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும் சண்டை. ஆனால் ஒரு நேரத்தில் அசால்ட்டாக அந்த மாமிச மலையை தூக்கி முதுகு தரையில் படுற மாதிரி தூக்கி போட்டுருவார் அந்த இளவரசர். அரசர்லாம் மிரண்டு போயிடுவார். நம்ம பண்ணாத சாதனை நம்ம பையன் பண்ணுறானே, ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பயங்கரமாக கை தட்டுவாங்க. அரசருக்கு வந்து ஆனந்த கண்ணீர். அப்போ என்ன ஆகுன்னா, ஒரு நேரத்துக்கு அப்புறம் அந்த அரசர் வந்து நேராக வந்து குருக்கிட்ட போய், பெரிய விஷயம் பண்ணிட்டீங்க குருவே, ரொம்ப பிரமாதம், நீங்கள் நான் இது எதிர்பார்க்கவே இல்லை, என் பையனை இப்படி நீங்கள் வந்து பயிற்சி இப்படி பயிற்சி கொடுத்து இந்த அளவுக்கு அவனை தயார் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட பயிற்சிக்கு நன்றி, இது போதும் எனக்கு, ரொம்ப நன்றி. நான் வந்து ரொம்ப எனக்கு எனக்கு வந்து பயம் இருந்தது, இவன் விளையாட்டு பையனாக இருக்கானே, நாட்டை எப்படி காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு, இனிமேல் எனக்கு இந்த பயம் போயிடுச்சு, உங்களுடைய பயிற்சிக்கு நன்றி, நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்போது அப்பயும் அந்த குரு மறுத்துருவார். இல்லை அரசே, இன்னும் அவனுக்கு பயிற்சி தேவை, நீங்கள் இப்போ போயிட்டு வாங்க, ஆறு மாதம் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அரசரும் குழப்பத்தில் போவார், என்ன இப்படி சொல்லிட்டாரு குருன்னு சொல்லிட்டு. ஆறு மாதம் கழித்து மறுபடியும் அரசர் வருவார். வரும்பொழுது ரொம்ப அமைதியாக இருக்கும் அந்த இளவரசர் பயிற்சி பெற்ற இடம். இளவரசர் பார்த்திங்கன்னா அவர் ஃப்ரெண்ட்ஸோட சிரிச்சுக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டே மழையை ரசித்து அப்படியே பார்த்துட்டே இருப்பார். அப்போ அரசர் வந்து குருகிட்ட போவார். என்ன குருவே, இன்றைக்கி எதுவும் பயிற்சி இல்லையா என்னுடைய பையனுக்குன்போது, அவனுக்கு பயிற்சி எல்லாம் முடிந்தது, அவன் வந்து சிறந்த வீரனாக மாறிட்டான், நீங்கள் இப்போ கூட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அரசருக்கு பயங்கர ஒரு ஷாக்காக இருக்கும். அதிர்ச்சியில் அவர் கேட்பார். முதல் ரெண்டு முறை பார்த்தப்போ வீரத்தோடு அவன் போரிட்டு இருந்தான், அவன் வீரத்தோடு சண்டை போட்டுருந்தான், அதை பண்ணான் இதை பண்ணான், அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது. இப்போ மழையை ரசிச்சுட்டு இருக்கா, இப்போ போய் கூட்டு போன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, அப்போ குரு சொன்ன விஷயங்கள் தான் நாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். குரு என்ன சொல்லுவார்னா, அரைகுறையின் உச்சம்தான் ஆக்ரோஷம். யார் அரைகுறையாக இருக்கானோ அவன் எப்போதுமே ஆக்ரோஷத்தோடு இருப்பான். வீரத்தின் உச்சம்தான் என்றைக்குமே அமைதி. ஒருத்தன் வீரத்தில் உச்சக்கட்டத்தில் இருக்கான்னா அவன் எப்போதுமே அமைதியோடு இருப்பான். திறமை எங்கே குறைகின்றதோ, தன்னம்பிக்கை எங்கே குறைகின்றதோ அங்கே வந்து ஆக்ரோஷம் அதிகமாகிடும். ஒருத்தனுக்கு வந்து திறமை இல்லை, ஒருத்தனுக்கு வந்து தன்னம்பிக்கை, தன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஆக்ரோஷம் ஆட்டோமேட்டிக்காக நூறு பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகிடும். அதே அன்பு அதிகமாகுது, முழு திறமையும் வந்து அவன் வந்து வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவன் திறமையானவனாக மாறிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அங்கே அமைதி பிறந்துடும். அந்த அமைதி தான் வந்து ஒரு தலைவனுக்கான தகுதியாக நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குரு சொல்வார். அரசரும் வந்து குருவோட காலில் விழுந்து அவன் பையனை கூட்டு போயிடுவார். அப்போது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயந்தான், அமைதியாக இருப்பவர்களும் வந்து நாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க வந்து என்ன சொல்கிறது, அமைதியாக இருக்கான் இவன் என்ன அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப ரிஸ்க்கு. அதாவது அமைதி ரெண்டு இடத்துல இருக்கும். ஒருத்தனுக்கு தெரியாத, ஒன்றுமே தெரியாதவனுக்கு அமைதி இருக்கும், எல்லாம் தெரிந்தவனும் அமைதி இருக்கும். அரைகுறைகள் தான் அதிகமாக பேசி கொண்டிருக்கும், அரைகுறைகள் தான் வந்து கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கும், அரைகுறைகள் தான் வந்து தங்களுடைய பிழைப்பை பார்க்காம அடுத்தவருடைய வாழ்க்கையில் மூக்க நுழைச்சிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து அரைகுறையாக இருக்க போகிறீங்களா? நீங்கன்னா என்னையும் சேர்த்து நாம் வந்து அமைதியாக இருக்க போகிறோமா? அமைதியாக இருப்பதில் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருப்பது, தெரியாமல் அமைதியாக இருப்பது, எதுவும் தெரியாமல் அமைதியாக இருப்பது. நம்ம எந்த வகைக்குள்ளே சேர போகிறோம் அப்படின்னும் போது, நான் உங்கள் சார்பாக நானும் நீங்களும் எல்லாரும் எப்படி இருக்கும்னா, எல்லாம் தெரிந்து நேச்சுரலாக அந்த அமைதின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து கைவர பெறணும். அதுதான் வந்து வாழ்க்கையின் இலக்காக நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த இலக்கை நாம் அடையும் பொழுது நம் வாழ்க்கையில் நமக்கு மட்டும் அமைதி இல்லை, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அமைதி என்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக சாத்தியப்படும். இது வந்து இது இது வந்து சில கதைகள், சில விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அதுபோல் எனக்கு ரொம்ப பிரமிப்பில் ஆழ்த்தின ஆழ்த்தின கதை இந்த கதை. இதை யாரோ ஒருத்தர் எழுதியிருக்கணும், இது நான் எழுதலை, எனக்கு யாரோ ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல எவனோ எழுதி தானே, அவனோட மூளையில் உதிச்சு தானே அந்த கதை வந்திருக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் இந்த கதையை உள்ளடக்கியிருக்கின்றது என்பதை வந்து நான் திரும்ப திரும்ப யோசித்து பார்க்குறேன். நிறைய குடங்கள் வந்து தழும்புவதில்லை, குறை குடங்கள் தான் தழும்புகின்றன. நாம் வந்து ஒரு ஒரு பழமொழியாக அதை சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு நிஜ வாழ்க்கையில் அந்த பழமொழி யாருக்கும் ஞாபகம் வரதில்லை. அன்வான்ட் டிஸ்கஷன்ஸு, அன்வான்ட் டாக்ஸு நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கு பிடிப்பு இல்லையோ, யாருக்கு தன்மேல் நம்பிக்கை இல்லையோ, யார் அதிகம் புறம் பேசுகிறாங்களோ அவங்க வந்து சத்தமாக பேசுவாங்க. கோ அந்த அவங்க கோபமாக இருக்காங்க அப்படின்றா எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா அந்த சத்தத்தை வச்சு பேசிக்கலாம். அந்த அந்த கோபம் சரியாக தவறானா அது தப்பு அப்படின்றத எப்படி நம்ம தீர்மானிக்கலாம்? அந்த சத்தம் அதிகமாக இருந்தோன்னா அவங்க அந்த பேசுகிறவங்ககிட்ட தப்பு இருக்குன்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் வந்து அதிகபட்சமாக கோவப்படுறதெல்லாம் வந்து இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, நான் கோவப்படுறேன்னா அதை ஜஸ்ட் லைக் என்னப்பா என்னப்பா இது கூட சரியாக பார்க்க மாட்டியாப்பா அப்படின்னு ஒரு ஒரு வார்த்தையை உதிர்த்துட்டு நான் போயிடுவேன். இதே சொக்கலிங்கம் வந்து அந்த கோபமாக பேசிய காலங்கள், அந்த குறை குடமாக, இப்பவும் குறை குடம் தான், அதில் மாட்டுக்கிறது இல்லை, குறை குடமாக பெரிய குறை குடமாக இருந்தபொழுது அப்போ வந்து வார்த்தைகள் அதிகமாக இருக்கும். அறிவு இருக்கா, பைத்தியக்கார நல்லா இப்படிலாம் வந்து அப்படின்ற இடத்துல அது யூஸ் கிடையாது. எனக்கு ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு பையன் வந்தான். அவங்களுடைய அக்கா வந்து என்னுடைய ஃபாலோயர். ஒரு ஒரு ரெண்டு மாதமாக மூணு மாதமாக என்கிட்ட வேலை பார்த்தான். நல்ல அருமையான ஃபோட்டோகிராஃபர், டெக்னிக்கலாக ரொம்ப சவுண்டான பையன். அவனை வந்து ஒரு பர்பஸ்க்காக எடுக்கிறேன், அந்த பர்பஸ்லாம் ஓகே. ஆனால் அவன் எப்போ பார்த்தாலும் வந்து தூங்கிடுவான். அவனே சொல்லுவான் வந்து, சார் நான் அந்த மாதிரி தூங்குற ஆள் கிடையாது சார், நான் வந்து உங்கள் வண்டியில் உட்காந்தா தான் தூக்கம் வருது சார், தூங்கிட்டேன் சார் என்ன அறியாமலே அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் ஒரு ஆறரை மணிக்கு ஒரு ஷூட்டிங்க்கு வரணும் காலையில், அவன் ஏழே காலுக்கு வரான். எனக்கு அவன் மேலே கோவம் இல்லை, என் கூட இருந்த டிரைவர் சார் திட்டுவாருன்னு சொல்லிட்டு அவனை போய் கூட்டு வரான். அந்த அவன் போய் கல்யாண சுந்தரம்னு சொல்லிட்டு டிரைவர் மாதிரி அவர். அப்போ வந்து நான் பயங்கரமாக கோவப்பட்டேன். அப்போ நான் சிந்தித்து பார்க்கின்றேன், அவன் நல்ல ஒரு வேலை தெரிந்தவன், நம்ம ஏன் அவன்கிட்ட இப்படி கோவப்படணும்? ஓகே, அவனுக்கு பங்க்சுவாலிட்டி இல்லை, அவனுக்கு வந்து வேலை குறித்த அறிவு இல்லை, அவன் சம்பளம் வாங்குற மாதிரி அதுக்கு வேலை பார்க்கன்ற அறிவு இல்லை. அட் the same time வந்து அது அவனோட குணாதிசயம். இப்போ நம்ம கோவப்பட்டு நாம் வந்து ஏன் உடம்பை கெடுத்துக்கணும்? கோவம் வந்து அவர் மேலே கூட இல்லை. இவன் இவன் வந்து இப்போ வந்து கூட இருந்தான் பார்த்தீங்களா டிரைவர், அவன் வேலையை அவன் சரியாக பார்க்கல. இவன் போய் அவனை வந்து சார் ஏஞ்சிட்டாரு, உனக்காக வெயிட் பண்ணுறாரு, என்னைய ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த கோயம்புத்தூர் நடக்குது அந்த சம்பவம். அவனை வந்து தங்கியிருந்த இடத்துலேருந்து அவனை கூட்டு வரார்.
அப்போது எனக்கு அந்த இடத்துல அந்த அந்த நபருடைய செய்கை தவறு. அவன் அவன் வேலையை அவன் வேலை டிரைவர் வேலை, அதை தவிர அவன் எல்லா வேலையும் பார்க்குறான். ஏன்னா அவனுக்கு டிரைவிங் தெரியாது, அந்த டிரைவருக்கு டிரைவிங் தெரியாது, அதனால் அவன் எல்லா வேலையும் பார்க்குறான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் கனெக்ட் பண்ணுறேன் ஒவ்வொரு விஷயங்களும், நடந்த ஒவ்வொரு விஷயங்களும் எதோட தொடர்புடையது, ஏன் அப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த கதையில் வரக்கூடிய அந்த நாலு லைன் மெசேஜ் தான் எல்லா இடத்துலையுமே வந்துருக்கு. தன்னம்பிக்கை இல்லையா, அவனுக்கு வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லையா, இப்போ அவன் எல்லாம் இப்படி தான் பிஹேவ் பண்ணுறான், ஆக்ரோஷமாக இருக்கான், கோபம் வருது, அன்பு இல்லாமல் போகுது. அப்போது இந்த இடத்துல நான் சொல்கிறேன், அந்த டிரைவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது. அப்போ அவன் அவனுடைய அவனுடைய அவனுக்கு எதுக்காக எந்த பர்பஸ்க்காக வேலையில் இருக்கானோ அந்த பர்பஸ்க்கான விஷயம் அடிபட்டு போயிடுது. அப்போ அவன் எப்படி பிஹேவ் பண்ணுவான்? அவனுக்கு அப்போ வேலை வேலை தெரியாது, இருந்தாலும் சார் ஓட்டிப்பார், நம்ம உட்காந்துக்கலாம், நமக்கு வந்து க்ளீன் பண்ணலாம், அது தூசி இல்லாமல் வச்சுக்கலாம், அதுக்கு தான் நம்ம சம்பளம் கொடுக்குறாங்கன்ற ஒரு மனநிலைக்கு அவன் வந்ததுனால எல்லா விஷயத்துலையும் தலையிடுறான். அப்போ அன்றைக்கி கோவப்பட்ட சொக்கலிங்கம் இன்றைக்கி அதே கல்யாண சுந்தரம் என் கூட இருந்தாருன்னா நான் வந்து இப்போ இன்றைக்கி அந்த கோபம் வராது எனக்கு. நான் என்னை வந்து நான் மெச்சூர்டாக ஆகிட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன், என்னை மாற்றிக்கொண்டேன், என்னை அறியாமலே. இந்த தவறுன்றது எனக்கு தெரியாது, தப்புன்றது எனக்கு தெரியாது, அந்த கோவப்படுறதுன்றது நான் ரொம்ப மாறிக்கிட்டேன். பட் இந்த கதை வந்து நான் படித்த போது முதல்ல நான் என்ன தான் வந்து எது எப்போதுமே நம்மளை தான் நம்ம அதை அந்த கதையோடு ஒற்றி பார்த்துப்போம், இது நம்மளோட கனெக்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனெக்ட் ஆகும்போது இது பெரிய அதிசயமாக இருக்குது எனக்கு. ரொம்ப ஆச்சரியமான உண்மையை உள்ளடக்கிய கதையாக இருக்குது. நீங்களும் வந்து உங்களோட திறமையை வளர்த்துங்க. நீங்கள் கார் டிரைவராக கார் டிரைவிங்கில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், பெயிண்டராக பெயிண்டில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும், இப்போ பெயிண்ட் பண்ணுற விஷயத்தில், எலக்ட்ரிஷனாக அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். இது போல் நீங்கள் எது எதெல்லாம் எக்ஸ்பர்டைஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும், அது ஒரு பர்டிகுலர் டொமைனில் அதில் வந்து நீங்கள் வந்து அந்த எக்ஸ்பர்ட்டுன்ற ஒரு ப எக்ஸ்பர்டைஸ் ஆகணும், எக்ஸ்பர்ட்டுன்ற பட்டத்தை நீங்கள் பெறணும். அப்போ அதுக்கு வந்து உங்களுக்கு திறமையை வளர்த்துக்கிறத தவிர ஒரு வழியே கிடையாது. திறமை வளரும் பொழுது உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிச்சிடும், அப்போ வருமானம் அதிகரிச்சிடும், அப்போ வேலை அதிகரிச்சிடும். அப்படின்னா உங்களுக்கு அடுத்தவங்க கூட பேசுகிறதுக்கு, அடுத்தவங்க நோண்டுறதுக்கு உங்களுக்கு நேரமே இருக்காது. ஸோ நீங்களும் இது வந்து ரொம்ப சீரியஸான லெசனாக எடுத்துங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கதையை படித்ததுக்கப்புறம் எனக்குள்ளே ஒரு மாற்றம் என்னென்னா, இன்னும் நான் வந்து என்னை செதுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இப்போ ஒரு சிலை பண்ணியாச்சு, சிலையை வந்து இப்போ வந்து அந்த கல்லில் இருக்கக்கூடிய தேவையற்ற பாகங்களை வந்து வெளியில் எடுக்கும்போது சிலை உருவாகின்றது. அதே போல் இப்போ நான் ஒரு சிலையாக என்ன நானே வந்து வடிவமைச்சிட்ருக்கேன். அப்போ மேபி என்னுடைய வடிவமைப்பில் சில இடங்கள் தவறு இருக்கலாம். அந்த தவறை இன்னும் திருத்துவதற்கான ஒரு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இந்த கதையை நான் பார்க்குறேன். ஸோ நீங்களும் இந்த கதையை சீரியஸாக எடுத்துங்க. அடுத்தவங்க விஷயம் வேணாம், அடுத்தவங்களை புண்படுத்தக்கூடிய வாழ்க்கை வேணாம், உங்களோட நியாயம் அடுத்தவங்க லைஃப்பில் நீங்கள் புகுத்த வேணாம். குறிப்பாக நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், புறம் பேசாதீர்கள். அவன் இவன் யாரும் நமக்கு வேணாம். நம்ம வந்து ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா எல்லாமே சரியாக இருக்கும். இப்போ நாம் வந்து சரியாக இல்லைன்னா எதுவுமே சரியாக இருக்காது. நான் வந்து இன்றைக்கும் நான் சொல்கிறேன், நான் எனக்கு சிலர்லாம் பிடிக்காது, பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. அதுக்கு காரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிஹேவியர் ஸ்டேட்ஸாக நான் ஒதுங்கி போயிடுவேன். நான் அதாவது இப்போ ஒரு கால் நான் வந்து அது போல் ஒதுங்கி போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்க நியாயமானவங்களாக கூட இருக்கலாம், நான் தப்பு பண்ணவங்களும் கூட இருக்கலாம். ஆனால் அது எல்லா இடத்துலையுமே அவங்க நியாயமானவங்க நான் தப்பு பண்ணேன், இவர் நியாயமானவங்க நான் தப்பு பண்ணேன்லாம் சொல்ல மாட்டேன். அதுக்கு பின்னாடி ஒரு சில கதைகள் இருக்கும், சில சுருக்கங்கள் இருக்கும். அது வந்து இந்த சுருக்கு பையில் போட்டு வச்ச கதை சுருக்கங்கள்லாம் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருக்கும் டீச் பண்ணிருக்க முடியாது, எல்லாத்தையும் எஜுகேட் பண்ணிருக்க முடியாது, எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்லிருக்க முடியாது. சில விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்து வேறுபட்டிருக்கா, மாறுபட்டிருக்கா, அவங்க தவறான ஒரு ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்களா, மௌனம் அதுக்கு பதிலாக இருக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு அமைதியாக வரீங்களோ அந்த அளவுக்கு உயரம் போவீங்க. நீங்கள் அனைவரும் உயரம் போகணும். அப்போது நீங்கள் திறமையை வளர்த்துங்க, அப்போ அதுக்கான பணம் வரும், பிஸியாவீங்க. உங்களுடைய உங்களுக்கு வந்து உங்களுக்கான உலகம் தனி உலகம். அந்த உலகத்தில் புறம் பேசுகிறவங்களுக்கும் தன்னுடைய த திறமை இல்லாதவர்களுக்கும் நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறவங்களுக்கும் மிஸ்ஹேண்டில் பண்ணுறவங்களுக்கும் இடம் இருக்காது என்பதை நான் ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக சொல்ல ஆசைப்படுகிறேன் படுகின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் படமுக்கு தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலே சரணம். நன்றி, வணக்கம். சரணம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.